ஹலோ பியூட்டிஸ், நான் உங்க Karancy. நீரின்றி அமையாது உலகுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது போலவே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய நீர்நிலைகள், குறிப்பா குளங்கள், ஏரிகள், ஆறுகள்னு பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சித்தார் டேம்னும் இதை தவிர்த்து திற்பரப்பு அருவினும் நிறைய நீர்நிலைகள் நிறைஞ்ச புண்ணிய பூமி தான் கன்னியாகுமரி. அப்படி இயற்கையா நமக்கு கிடைச்ச குளங்களை சுத்தமா வச்சுக்கிறது நம்மளோட கடமை தான். நீங்க இப்போ பாக்குற இந்த குளம் தான் வெள்ளிச்சந்தையில இருக்கிற நிலவடி குளம். இந்த குளத்துக்கு மேற்கு பக்கம் இருக்கிற ஆறுல இருந்து தான் தண்ணி வரும். தென் குளம் நிறைஞ்சி வெளியே மறுபடியும் ஆறு கூடவே கனெக்ட் ஆகி நிறைய கிராமங்கள், தோப்புகளை கடந்து ராஜாக்கமங்கலம் கடல்ல போய் கலந்துருது. இந்த குளம் ஒரு அல்லிப்பூ பூத்து குலுங்குற குளம். பட் இத சரியா தூர்வாராமலும் பராமரிக்காமலும் இருந்ததுனால குளம் முழுக்க பாசிகளா நிறைஞ்சு இருந்தது. என்னோட ஹஸ்பண்ட் தான் முதல்ல பாசியை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாங்க. தென் பாசி க்ளீன் பண்ண டெய்லி மார்னிங் நானும் என் அப்பாவும் ஜாயின் பண்ணிட்டோம். தென் எங்க கூட எங்களுக்கு தெரிஞ்சவங்க வாலண்டியரிங் ஒர்க்ல வந்து ஜாயின் பண்ணாங்க. குளமும் சூப்பரா க்ளீன் ஆயிட்டே வந்துச்சு. ஈவன் நாங்க க்ளீன் பண்றத பார்த்து குளிக்க வர்றவங்க கூட அவங்களால முடிஞ்ச பாசியை எடுத்து கரையில போட்டாங்க. எங்க வாலண்டியர் ஒர்க்கை பார்த்துட்டு இங்க இருந்து 27 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற எங்க ஃப்ரெண்ட் சதீஷ்னு ஒரு அண்ணா சந்தையடிங்கிற ஊர்ல இருந்து வந்து குளம் க்ளீன் பண்ண எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிட்டு போனாங்க. ஓரளவுக்கு கரை பக்கத்துல இருக்கிற பாசியெல்லாம் ரிமூவ் பண்ண அப்புறம் நடுவுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா வளர்ந்திருந்த புல் எல்லாம் ஒரு நீள கம்பு உள்ள போட்டு இழுத்து கரை வரைக்கும் எடுத்தோம். நாங்க வாலண்டியர் ஒர்க் பண்ணும்போது நிறைய பேர் எங்களை பாராட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பப்ளிக்ல வாலண்டியர் ஒர்க் பண்றதுக்கு முக்கியமா லேடிஸ், அதுவும் சொந்த ஊர்ல வர்றதுக்கு ரொம்பவே யோசிப்பாங்க. பட் எங்க அம்மாவும் என்னோட ஃப்ரெண்ட் அபிநயாவும் எங்க கூட இன்ட்ரெஸ்டிங்காவே ஜாயின் பண்ணது எங்க வாலண்டியரிங் ஒர்க்குக்கு கிடைச்ச ஒரு சக்சஸ் தான். இந்த வாலண்டியரிங் ஒர்க்ல தண்ணியில இறங்கி எடுத்தது எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான். உள்ள இறங்கும் போது தான் நிறைய கிளாஸ் பாட்டில்ஸ் குளத்துக்குள்ள இருந்தது தெரிஞ்சுது. நைட் டைம்ல நிறைய பேர் குளம் பக்கத்துல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு கிளாஸ் பாட்டில தண்ணிக்குள்ள வீசுறாங்க. பட் அது எவ்வளவு பெரிய தப்புன்னு வீசுறவங்களுக்கு தெரியறதே இல்ல. இப்படி இவங்க வீசுற பாட்டில்ஸ் அவங்க கால்லயே குத்தும்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க?
எவ்வளவோ மக்கள் குளிக்க, துவைக்க யூஸ் பண்ற இந்த ஊர் குளத்தை சுத்தி இருக்கிற நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் சுத்தமா வச்சுக்கணும். ஒரு வழியா 23 டேஸ் ஆக நாங்க இந்த குளத்தை 70% கிளியர் பண்ணிட்டோம். ரிமைனிங் 30% எங்களால கிளீன் பண்ணவே முடியல. அது ரொம்ப ஆழமான பகுதியில இருந்துச்சு. இந்த cleaning process last year November to December month தான் நாங்க பண்ணோம். தென் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அரௌண்ட் பிப்ரவரியில குளம் ஃபுல்லா அல்லிப்பூ பூக்க ஆரம்பிச்சுது. பட் இப்போ நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ற இந்த நேரம் குளம் ஃபுல்லா பெரிய பெரிய தாமரை இலைகளும் அல்லி மலருமா இருக்கு. பட் கோடைக்காலம் ஆரம்பிச்சதுனால குளம் ஆல்மோஸ்ட் வத்தி போய் தண்ணி ரொம்பவே கம்மியா இருக்கு. இந்த டைம்ல வெள்ளிச்சந்தை பஞ்சாயத்துல இருந்து குளத்தை தூர்வார ட்ரை பண்ணா ரொம்பவே ஊருக்கு பயனுள்ளதா இருக்கும். உங்க ஊர்லயும் இந்த மாதிரி குளம் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா அது என்ன கண்டிஷன்ல இருக்கு? நீங்க அந்த குளத்தை கிளீன் பண்ண என்ன ஸ்டெப்லாம் எடுத்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.